நீங்கள் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறீங்க? நான் எந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறேன்? எந்த கட்சி சரியான கட்சி? டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 கட்சிகள் இருக்குமா தமிழ்நாட்டில்? அதில் நாம் எதுக்கு ஓட்டு போட போகிறோம், நான் எந்த கட்சிக்கு ஓட்டு போட போகிறேன் அப்படின்றத வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கூட வந்து ஒரு சில விஷயங்கள். நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனால் இங்கே ரெண்டு விதமான மனநிலைமை உள்ள மக்களை வந்து நான் பார்க்குறேன். ஒன்று வந்து ஒரு கட்சியில் டிஎம்கேலேயோ, எக்ஸாம்பிளுக்கு டிஎம்கேலேயோ ஏடிஎம்கேலையோ நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுனால தனக்கு ஒரு ஆதாயம் இருக்கும். அதாவது குறிப்பாக வந்து இப்போ வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு சில கட்சிகள், இல்லை புதுசாக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள், நான் எந்த கட்சியும் குறிப்பிட்டு சொல்லலை, அந்த கட்சியில் நீங்கள் இருக்கீங்க. நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இப்போ இந்த கட்சியில் நம்ம வந்து உறுப்பினராக சேர்ந்துட்டோம்னா ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ கழித்து ஆட்சிக்கு வர்றதுக்கான, இல்லை எதிர்கட்சியாச்சும் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம இப்போ சேர்ந்துருவோம். ஒரு 10-15 வருஷம் கழித்து நம்மளுடைய வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்க போகிறோம். நம்ம இந்த கட்சியில் இருக்க போகிறோம். நம்ம அந்த கட்சி வளர வளர நம்மளும் வளர போகிறோம். ஒரு நாள் வந்து அந்த கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு லாபம் கிடைக்கும், நமக்கு ஏதோ ஒரு பதவி கிடைக்கும், நம்ம அது மூலமாக சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒருத்தராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாக்கு வந்து தவறாக தான் போக போகுது. நீங்கள் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு தப்பான ஒரு அரசியலை முன்னெடுக்கிற ஒரு மனிதர், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் ஆதரவாக இருக்கலாம். அதனால் நமக்கு ஒரு லாபம் இருக்குது. நம்ம சொந்தக்காரங்களோ இல்லை நம்ம வீட்டில் உள்ளவங்களோ வந்து அந்த கட்சியில் இருக்காங்க. அந்த கட்சி வெற்றி அடைஞ்சிட்டா நமக்கு வந்து ஏதோ ஒரு காசு கட்டி வேலை வாங்கிடலாம், இல்லை நமக்கு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், இல்லை நமக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சி வாக்கு செலுத்துறீங்கன்னா அது தவறு. நீங்கள் பிஜேபி வந்து நல்ல கட்சி, தமிழகத்துக்கு அவங்க நல்லது பண்ணுறாங்க, நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு வாக்கு செலுத்தினாலோ, டிஎம்கே வந்து தமிழகத்தில் நல்ல கட்சி, டிஎம்கேக்கு வாக்கு செலுத்தினா மற்ற கட்சியை விட டிஎம்கே வந்து கொஞ்சம் பெட்ரு, அதுக்கு வாக்கு செலுத்தலாம். திராவிட கட்சின்றதுனால எனக்கு உடன்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிஎம்கேக்கு வாக்கு செலுத்துறீங்கன்னா அதுவும் சரி. நாம் தமிழர் கட்சி புது புது மாதிரியான இது சொல்கிறாங்க, இவ்வளோ வருஷமாக நம்ம வாக்கு செலுத்திட்டோம், இவங்களுக்கும் வாக்கு செலுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலுத்துனீங்கன்னா ஓகே, தமிழகத்துக்கு நல்லது நடக்கும், எல்லா மக்களுக்கும் நல்லது நடக்கும், நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடக்கும். அப்படி நல்லது நடந்துச்சுன்னா அது நமக்கும் நல்லது அப்படின்ற ஒரு சிந்தனையில நீங்கள் வாக்கு செலுத்துறீங்கன்னா நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் செலுத்தலாம். ஆனால் இது என்னுடைய ஜாதி கட்சி, இதனால எனக்கு ஒரு லாபம் இருக்கு அப்படின்னு நீங்க எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினாலும் அது தவறு தான், சரிங்களா? நோட்டாவுக்கு வாக்கு செலுத்துறது ஒரு கேவலமான ஒரு விஷயம். அதை விட கேவலமான கேவலமான விஷயம் தன்னுடைய சுய லாபத்திற்காக ஒரு கட்சியை ஆதரிச்சு அதற்கு முட்டு கொடுக்கறதும் அதுக்கு வாக்கு செலுத்துறதும். நீங்க சரி, உங்களுக்கு ஒரு லாபம் இருக்கு, ஓகே, அதனால நீங்க வாக்கு செலுத்துங்க, வேணான்னு சொல்லலை. ஆனா அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துறதுக்கும் அந்த கட்சி தான் நல்ல கட்சின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறதுக்கும் காரணம் வந்து அந்த கட்சியை எப்படியாவது நம்ம ஜெயிக்க வைக்கணும், அதனால நமக்கு லாபம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டு பேசுறீங்கன்னா, நீங்க லாபத்தை நோக்கி மட்டுமே ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க தான் வந்து தமிழகத்துல வந்து மிக மோசமான மனிதர். மற்ற மாநிலங்களுக்கும் தமிழகத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நீங்க தமிழகத்துல இந்த ஒரு மனநிலைமையோட நீங்க இருக்கீங்கன்னா நீங்க தான் தமிழகத்துல வாழக்கூடிய ஒரு மோசமான மனிதர். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய நல்லது கெட்டதுல உங்களுடைய பங்கு பெரும் பங்கு இருக்கு. அவங்களுக்கு ஒரு இந்த கட்சினால வந்து ஏதோ ஒரு தீங்கு நடக்குது, இல்லை ஒரு தவறு நடக்குதுன்னா அதுக்கு நீங்க தான் முழுக்க முழுக்க பொறுப்பு அப்படின்றத நீங்க வந்து உணரணும். நீங்க வந்து எந்த கட்சிக்கு வேணாலும் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழகத்துல மாற்றம் வரும், இந்த மாதிரியான மாற்றங்கள் தேவை, இது வந்து தமிழகத்தை வந்து முன்னேற்றும் அப்படின்ற ஒரு மனநிலைமையோட நீங்க பாஜகவுக்கு வாக்கு செலுத்துறீங்கன்னா கண்டிப்பா சரி, நீங்க பாஜக வாக்கு செலுத்தலாம். அது மாதிரி தான் நாம் தமிழர் கட்சிக்கோ டிஎம்கேக்கோ ஏடிஎம்கேக்கோ நீங்க யாருக்கு வேணாலும் வாக்கு செலுத்தலாம். என்ன ஆனா ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தும் போது அவங்க சொல்ற கருத்துக்களையும் அவங்க முன்வைக்கிற அந்த இலவசங்கள், திட்டங்கள், கொள்கைகளை மட்டும் நீங்க பார்க்காம அது உண்மையா, அது நிறைவேற்ற முடியுமா, இது ஆட்சிக்கு வந்தா நிறைவேற்றுவாங்களா அப்படின்னு நீங்க சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். ஒருத்தவங்க சொல்ற வாக்கு, அதாவது அவங்க பேசுறது சொல்றது கொள்கைகளை சொல்றத வச்சு மட்டும் இவங்களுடைய கொள்கைகள் நல்லா இருக்கு, இவங்க நல்லா பேசுறாங்க, இவங்க சொல்றது உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு மட்டும் நீங்க பிராங்கா நம்பி இதெல்லாம் வாக்கு செலுத்தாம அது சாத்தியமா, அது உண்மையிலேயே நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமா, இவங்க கொண்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லி இவங்களுடைய அரசியல் உடனே வந்து நம்ம அரசியல்ல வந்து நம்ம ஜெயிச்சு வெற்றி அடைய போறது கிடையாது. இவங்க இவ்வளவு வருஷங்களா மக்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத யோசிச்சு சிந்திச்சு நீங்க வாக்கு செலுத்துனீங்கன்னா கண்டிப்பா வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து ஒரு நல்ல கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.